வணக்கம் உறவுகளே. இப்போ நம்ம பார்த்துட்ருக்க இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம திருச்சியிலேருந்து மதுரை செல்லக்கூடிய தேசிய நெடுஞ்சாலை, நம்ம கல்லுப்பட்டி நான்கு வழிச்சாலைங்க. சாய்பாபா கோவிலேருந்து பார்த்திங்கன்னா இடத்துக்கு மூணு கிலோமீட்டர் தொலைவுங்க. தார் ரோடு பேஸ்லேயே அருமையான ஒரு செம்மண் பூமிங்க. சமமான சமுக்கமான ஒரு பூமிங்க. நல்ல ஒரு விவசாய நிலம் விலைக்கு வந்திருக்கு. இந்த இடத்தோட மொத்த பரப்பளவுன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏக்கர் பத்து சென்ட்டுங்க. நல்ல செம்மண் பூமி, அருமையான ஒரு இடம். இது தார் ரோடு பேஸ் மட்டுமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு முந்நூறுலேருந்து ஒரு முந்நூற்றம்பது அடிக்குள்ளே இருக்குங்க. நல்ல இடம். நம்ம இடத்துக்கு பக்கத்துலேயே ஃபுல்லாக விவசாயம் நடந்துகிட்ருக்குங்க. நல்லா ஊருக்கு மத்தியிலே நல்லா அமைஞ்சிருக்குங்க. நம்ம இடத்துக்கு பக்கத்துலேயே ஃபுல்லாக வீடுங்கள்லாம் இருக்குது. நல்ல ஒரு பாதுகாப்பான ஒரு இடமுங்க. நல்ல ஒரு நீர்ப்பிடிப்பான பகுதிங்க. இந்த ஏரியாவிலலாம் போர்னு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு நூற்றம்பதுலேருந்து ஒரு முந்நூறு அடிக்குள்ளே தாங்க போர்லாம் போட்டிருக்காங்க. நல்ல ஒரு நீர்ப்பிடிப்பு பகுதி. தேவைப்படுறவங்க இதில் கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்களும் சரி, ஏற்கனவே பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வந்து கிடைக்கும். நமக்கு வேறு எங்கேயும் இடம் தேவைனாலும் கால் பண்ணுங்கள். குறைந்த விலையில் நல்ல இடமா எடுத்து தர்றோம்.